உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பு ஒருவர்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன் நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 17ஆம் தேதி விரயஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் லாப நோக்கத்தோடு இருக்கும். நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சாதிக்கணும். அதுக்கு நம்மளுடைய தெய்வத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும். 4 பேர் முன்னாடி நல்லா பெருமையோடு வாழணும். சொந்த வீடு கட்டணும். சிம்மராசிக்கு ரொம்ப நாளாகவே வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வீடு கட்டணுங்கிற ஆசை, ஆர்வம் நிறையா வந்துருச்சு. சொந்தமாக வீடு கட்டணும், ஏதாவது வண்டி வாங்கணும், இப்படி ஒரு ஆசைகள் நிறைய இப்போ உங்கள்கிட்ட வந்துருச்சு. அதை நிறைவேற்றுவதற்கான வேலையிலும் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அது கண்டிப்பாக சாத்தியமாகும். குறிப்பாக 17ஆம் தேதி வரை உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் நினைக்கிறத சாதிக்கிறதுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு புதன், அவர் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் போய் ஆட்சி பலம் அடைகின்றார். அங்கே வக்கரபலம் அடைகிறார். 24ஆம் தேதி வரை வக்கரபலத்தில் இருக்கிறார். அப்போ இந்த 24ஆம் தேதி வரை உங்கள் லாபஸ்தானாதிபதி, உங்கள் வாக்குஸ்தானாதிபதி வக்கரபலம் அடைகின்ற பொழுது நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலே கொஞ்சம் கவனம் தேவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்திற்காகவும் நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து நீங்கள் காரியத்திலே இறங்கிவிடக்கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து ஒரு காரியங்களை நீங்கள் செய்கிறது நல்லது.
இந்த நேரத்தில் கொஞ்சம் பெரிய மனிதர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க ஆலோசனையை கேட்டு செய்யலாம் கண்டிப்பாக. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வக்கரம் அடைகின்ற பொழுது அங்கே உங்கள் ராசிக்கு 8 குடையவனும் அங்கே அமர்ந்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிநாதனும் அவரோடு சேர்ந்து விட்டார் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக சில பிரச்சனைகளை நீங்களே விலைக்கு வாங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க, தேவையில்லாதவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்லலை, அவங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது ஏதாவது செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயமான நிலைக்கு நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து இந்த நேரத்தில் உதவிகளை பெறுபவராக மட்டும்தான் இருப்பாங்க. உங்களுக்கு நன்றி விசுவாசம் காட்டக்கூடியவர்களாக நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஈடுபடுகின்ற செயல்பாடுகளிலே மிகுந்த கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு 6 குடையவன் சனி பகவான் வக்கரபலம் அடைந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றான். வம்பு வழக்குகள், கோர்ட்டு விஷயங்கள் மற்றும் காவல் நிலையம் வரை செல்லக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் வந்து மிக முக்கியமான கிரகங்கள் ரெண்டு. அதில் செவ்வாயும் ராகுவும். இந்த ரெண்டு கிரகமுமே இப்போ வந்து உங்கள் ராசியை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த 7ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் நீதி நிலைநாட்டக்கூடியவராக விளங்கக்கூடியவர், நல்ல நிலையிலே இருந்து உங்கள் ராசியை பாதுகாத்து வந்தார். 7ஆம் பார்வையாக ராசியை பார்த்தார். செவ்வாயும் கண்ட்ரோலில் வச்சிருந்தார், ராகுவையும் கண்ட்ரோலில் வச்சிருந்தார். ஆனால் இப்போ சனி வக்கரமடைகின்றார். குறைஞ்ச 2 மாதத்துக்கு மேலே வக்கர நிலை நீடிக்குது. அதனால் அந்த வக்கர காலங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். நம்மளே பிரச்சனையை விலைக்கு வாங்கி நாமளே காவல் நிலையமோ அல்லது கோர்ட்டு வழக்குகளுக்கோ செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி விடுவீர்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? எவ்வளோ நாளைக்குன்னு கேட்டால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். செயல்பாடுகள் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அதே நேரத்தில் நீங்கள் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நிறைய சம்பாதிப்பீங்க. வேலையில் நல்ல ஈடுபாடு காண்பிப்பீங்க. வேலையில் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்குது, வருமானங்கள் இருக்குது, அதில் எந்த விதமான குறையும் இல்லை. இந்த 17ஆம் தேதிக்கு மேலே செலவுகளை நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்துவீங்க. அந்த செலவில் கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதமுள்ள ஒரு மாதமாகத்தான் அவங்க இருப்பாங்க. நீங்கள் நிலை தடுமாறுகின்ற பொழுது அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வகையிலே கண்டிப்பாக ஒத்துழைப்பை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்களை வழிநடத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக இருப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி.
நீங்கள் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, நிதானத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப வேகமாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு அதை பிரச்சனையாக மாற்றுவீங்க. உங்கள் வாக்குஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதியும் புதனும் வக்கரமாக இருக்கார். இப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியாக போகக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிடையாது. அவங்களும் உங்களுக்கு பதிலுக்கு உங்களை விட 2 மடங்கு அதிகமாக பேசக்கூடியவர்களாக வந்துடுவாங்க. அப்போ உங்களுக்கு அங்கே மரியாதை போயிடும். ரெண்டாவது, அது குடும்பத்திலையும் பிரச்சனையாக உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். சிலருக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டிருந்தால் சிலருக்கு தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது தடையாவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. திருமண தடை, காரிய தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் ஏற்கனவே நிச்சயம் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக டீல் பண்ணி போகணும். சரிங்களா? உங்களது மனைவியாகவோ கணவனாகவோ வரக்கூடிய நபர்கிட்ட நீங்கள் எந்த விதத்தில் பேசுனீங்க இது வரைக்கும் அதே மாதிரி பேசணும். நீங்கள் பேச்சில் மாற்றத்தை உருவாக்குனீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப கவனம் வேணும். அவங்கக்கிட்ட நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு நீங்கள் பொறுமையாக போகணும். சரிங்களா? கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக உங்களுக்கு மீண்டும் பழைய நிலைக்கு வருகின்ற பொழுது உங்களை நல்லபடியாக அரவணைத்து செல்வார்கள். திருமணமான ஆண்கள் மற்றும் பெண்கள் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு சொன்னதான் அந்த விஷயம். வீட்டுக்குள்ளே சில பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. மூணாவது நபர் உங்களை தூண்டிவிட்டு குடும்பத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இப்பொழுது வந்திருக்கிறார். அடுத்தவங்க பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு உடம்பு முடியாத சூழ்நிலையில் நீங்கள் என்ன சாப்பிடணுன்றதை உங்களுக்கு தெரியும். என்ன உணவு எடுக்கணும், என்ன மாத்திரை சாப்பிடணும்னு. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் புத்தி தடுமாறுகின்ற பொழுது என்ன யோசிக்கணும், என்ன நம்ம பேசணும், யார் பேச்சை கேட்டுக்கிடணுன்றதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாக இருக்கும். இல்லாவிட்டால் உங்களுக்கு கொஞ்சம் நீங்களே பிரச்சனையை விலைக்கு வாங்கி அதை பெருசாக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்குது. கவனமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பிரச்சனை இப்போ எதுவும் இல்லை. இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை குருவின் மீது, குரு வீட்டின் 8ஆம் வீட்டிற்கு விழுவதால் கொஞ்சம் உடல் சூடு சார்ந்த விஷயங்கள், டென்ஷனால் வரக்கூடிய விஷயங்கள்னால நீங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. இரத்த சோகை, இதனால் கொஞ்சம் எலும்புகள் சம்பந்தமான வலிகள், இதனால் பாதிக்கப்படுவீங்க. ஆனால் அதெல்லாம் நிரந்தரம் இல்லை, தானாக சரியாகும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் போதும். அதற்கான மருந்து மாத்திரைகளையும் உணவுகளையும் கட்டுப்பாடோடு நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது.
குலதெய்வ வழிபாட்டிற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நேரத்தில் குலசாமி உங்களுக்கு துணையாக தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் நிலை தடுமாறக்கூடிய நேரத்தில் நீங்கள் நிலை தடுமாறுகின்ற பொழுது அவர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வந்தவங்களை தக்க வைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். உங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க இப்போ. அதனால் அதுக்குள்ள வழியை பார்த்து டெய்லி வழிபாடு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க உங்க கூட தான் இருப்பாங்க. அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு நல்ல வழிகாட்டி அது அங்கேருந்துட்டு போகாமல் டைவெர்ட் பண்ணி வேறு பக்கம் கொண்டு போய் நல்ல நிலைமையில் விட்டுருவாங்க. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தொழில் சாணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையாக இருக்கார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொழில் எல்லா துறையினருக்கும் இது பொருந்தும். ஏன்னா சுக்கிரன் ஒரு துறைக்கு சார்ந்தவர். ஆனால் இந்த சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதி அவர். அதனால் சுக்கிரன் சார்ந்த விஷயத்துக்கு தான் நல்லது செய்வார்னு சொல்லக்கூடாது. அந்த 10ஆம் வீடு என்பது அவர் கடமை. அங்கே இருக்கின்ற தொழில்களை இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு என்னென்ன தொழில் உருவாக்கி கொடுக்கணும், அவங்க எப்படி சாதிக்கணுங்கிறதுல அவர் தான் கவனம் செலுத்தணும். அப்படிப்பட்ட நிலையில் இப்போ உட்கார்ந்துருக்கிறார். அதனால் அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் மிகுந்த ஒரு யோகமான நேரம் இது. யாருக்கும் பாகுபாடு சொல்ல முடியாத அளவுக்கு யோகமான நேரம். தொழிலை சாதிப்பதற்கு தடையே இல்லை. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரலாம். சொத்துக்கள் விற்று அல்லது வாங்கி உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கலாம். இருந்தாலும் குறிப்பாக சொத்துக்கு வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் வீட்டிற்கு சனி பகவான் பார்வை விழுது வக்கரம் பெற்று. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகளுக்கு சாதகமான சில விஷயங்களையும் தலையிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியாமையே அந்த சொத்தை அவங்க 10 ரூபாய்க்கு பேசியிருப்பாங்க, உங்கள்கிட்ட 15 ரூபாய்க்கு விற்றுருவாங்க. அப்போ நீங்கள் ஏமாந்து 5 ரூபாய் லாஸ் ஆக்கி கொடுக்கணும். ஆனால் சொத்து வாங்கிடுவீங்க. அதனால் நீங்கள் அந்த ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கு ரொம்ப யோசித்து கவனமாக நீங்கள் பேசி முடிவெடுத்து காரியத்தை சாதிச்சுக்கோங்க. சரிங்களா? வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே வருது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடம் மாறுதலுக்கு வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற அனைவருக்குமே இந்த மாதம் நான் மேற்சொன்ன விஷயத்தில் கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.